குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ப்ரீமியம் குவாலிட்டி தான் இருக்குங்க. நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கலரும் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கலர்ஸு சேமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு உள்ளே இருக்கிற டிசைனும் இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ கரெக்டான சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்போ தான் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கிறிஸ்மஸ், பொங்கல், நியூ இயர்க்கெல்லாம் கிஃப்ட் பண்ண நிறைய பேர் வந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. இது வந்து பார்ட் 2வாக நேற்றுக்கு போட்ட வீடியோலையும் நிறைய பேர் பல்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க. இதில் வந்து நிறைய பேர்த்துக்கு கிடைக்கல. வேணுன்றவங்க உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ உடனே ஆர்டர் எடுத்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ்லாம் பாருங்கள், ஒன்று ஒன்றுமே அடிச்சிக்கவே முடியாது. அந்த மாதிரியான ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த பாந்தினி டிசைன் பாருங்கள், சூப்பரான ஒரு கோபுரம் மாதிரி ஒரு டெம்பிள் டிசைன் மாதிரி இருக்குது. இது பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள். ஒவ்வொன்றுமே பாடி டிசைன் வந்து ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குங்க. Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் நேற்றுக்கு பார்த்த அதே காட்டன் சாரியோட பார்ட் 2 தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதை விட சூப்பரான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் போட போட 1 hour 2 ஹவர்ஸ்லேயே வந்து ஃபுல்லுமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சுங்க. நேற்றுக்கு போட்ட வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஹவர்ஸ்லேயே அந்த ஸ்டாக்கு ஃபுல்லுமே கிளியர் ஆகிடுச்சு. அதுக்காகவே இப்போ வந்து பேலன்ஸ் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்து உடனே இப்போ இன்றைக்கி போட்டாச்சுங்க. இதோடு இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. கலெக்ஷன் திரும்பியும் நம்ம உடனே கொண்டு வர முடியாது. யாருக்கு வேணுமோ உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்க. இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் இந்த சூப்பரான காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நேற்றுக்கு இதே கலெக்ஷன்ஸ் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஃபுல்லுமே ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சிங்க. 1 hours 2 ஹவர்ஸில் வந்து ஃபுல் வந்து நில் பேலன்ஸ் ஆகிடுச்சு ஸ்டாக். அந்த மாதிரி இப்போ வேகமாக ஃபாஸ்ட்டாக போயிடுச்சுங்க. அதனாலேயே இப்போ திரும்பவும் உடனே இந்த ஸ்டாக் வந்து கொண்டு வந்து பார்ட் 2வாக வந்து இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் டக்கு டக்குன்னு காமிக்கிறேன், உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான பியூர் காட்டன் சாரீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல நேற்றுக்கு தான் போட்டிருந்தோம். பார்ட் 2வாக இன்றைக்கி இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே நம்மளுக்கு பாந்தினி டிசைனில் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். இது வந்து ஒரு டைப்பான பாந்தினி டிசைனில் வருதுங்க. எல்லா கலெக்ஷனும் டிஃப்ரெண்ட் உள்ள பாடி இது வந்து வேறு வேறு டிசைன்ஸ் வருங்க. பாந்தினி டிசைன்லேயே உங்களுக்கு பல்லு போர்ஷன் பாருங்கள், இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. பாடி வித் பல்லு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எலிஃபண்ட் கலரில் இருக்குது பல்லு.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து 1 மீட்டர் செப்பரேட்டாக வருதுங்க. சூப்பராக இருக்கும் இது வியர் பண்ண. இதுக்கு உங்களுக்கு மேட்சிங்காக இருக்கும் இந்த ப்ளவுஸுமே. நேத்திக்கு போட்டு அதே ஆஃபர் தாங்க. அதனால் அதே ஆஃபர் தான் இந்த கலெக்ஷன்ஸ்க்கும் கொண்டு வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா 1+1 ஆஃபருங்க. நீங்கள் 2 சாரீ வாங்கினீங்கன்னா சாரியோட ரேட் 799 மட்டும்தாங்க. சிங்கிள் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 500 மட்டும்தாங்க. வாங்க இதில் என்ன கலர் ஷேடு இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகான எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் ஷேடோடு கொண்டு வந்திருக்கோங்க. எந்த கலர் வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் வந்திருக்குங்க. நம்ம எல்லாமே ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு வீடியோ லென்த் ஆகிடும். எந்த சாரீ வேணுமோ உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர்லாம் பாருங்கள், பர்பிள் வித் ஆரஞ்சு. பர்பிள் கலரில் உங்களுக்கு அந்த சாக்லேட் கலர் காம்பினேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாந்தினி டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக வருதுங்க. உள்ளே இந்த கோல்டன் ஜரியில் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து உங்களுக்கு ரெண்டு சைடுமே பார்டர் வச்சு வந்திருக்கு. இதோட பல்லு போர்ஷன் பாருங்கள், இந்த மாதிரி சாக்லேட் கலரில் லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப ரேரான கலர் காம்பினேஷன், நார்மல் கலர்ஸ் கிடையாது இது. எந்த சாரீ வேணுமோ இந்த கலர்ஸ்லாம் உடனே நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குதுங்க. நம்ம Sai Tex எப்போவுமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி தான் நம்ம வந்து கொண்டு வருவோங்க. இப்போது வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் என்ன கலர்ஸ் கேட்குறீங்களோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 saree 799 மட்டும்தாங்க. சிங்கிள் சாரியாக பண்ணிங்கன்னா வேணும்னா உங்களுக்கு 500 வருங்க. எல்லா கலரும் பாருங்கள், ஆரேஞ்ச் வித் உங்களுக்கு பீச் கலர் மாதிரி வருது. எல்லா கலர் காம்பினேஷனும் ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு பிஸ்கெட் கலரில் மெரூன் கலர் காம்பினேஷன். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் கிறிஸ்மஸ், பொங்கல், நியூ இயர்க்கெல்லாம் கிஃப்ட் பண்ண நிறைய பேர் வந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. இது வந்து பார்ட் 2வாக நேற்றுக்கு போட்ட வீடியோலையும் நிறைய பேர் பல்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க. இதில் வந்து நிறைய பேர்த்துக்கு கிடைக்கல. வேணுன்றவங்க உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எந்த சேரீ வேணுமோ உடனே ஆர்டர் எடுத்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ்லாம் பாருங்கள், ஒன்று ஒன்றுமே அடிச்சிக்கவே முடியாது. அந்த மாதிரியான ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன். நல்லா இது ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த டிசைன் பாருங்கள். பாடி டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைன் ஒவ்வொன்றுமே சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டிசைன்ஸ்லாம் எங்கேயுமே கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான ரொம்ப ரேரான கலரு, ரேரான பாந்தினி டிசைனுங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு நேவி ப்ளூவில் நல்ல ஏலக்காய் க்ரீன் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. பாந்தினி டிசைன் உங்களுக்கு சென்டர்லலாம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேடு பிரிண்ட்டுங்க, மிஷின் பிரிண்ட்டு கிடையாது. இது கையிலேயே மேக் பண்ணுறது. குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ப்ரீமியம் குவாலிட்டி தான் இருக்குங்க. நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கலரும் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கலர்ஸு சேமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு உள்ளே இருக்கிற டிசைனும் இந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ கரெக்டான சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்போ தான் ரொம்பவே அழகாக இருக்குது இந்த கலர். இதுக்காக உங்களுக்கு பிரித்து காமிக்கணுன்ட்டு நான் இது ஓப்பன் பண்ணி காமிச்சேங்க. நல்ல சாக்லேட் கலரில் உங்களுக்கு மெரூன் கலர் பார்ட்ரு வந்திருக்கு. ஒவ்வொரு சாரியும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்குங்க. இந்த கலருக்கும் இந்த காம்பினேஷனும் பாருங்கள், அதில் அந்த பாந்தினி டிசைன் ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லா கலர் காம்பினேஷனும் ரொம்ப அழகாக இருக்குங்க. டிசைன்ஸ் பாருங்கள், ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர் காம்பினேஷனும் வந்து ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு dark colour, light colour combination எல்லாமே இதில் அவைலபிள் இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொண்டு வர முடியும். ஒரு சூப்பரான அஃபோர்டபுளான ரேட்டில் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று மட்டும்தான், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த பாந்தினி டிசைன் பாருங்கள், சூப்பரான ஒரு கோபுரம் மாதிரி ஒரு டெம்பிள் டிசைன் மாதிரி இருக்குது. இது பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள். ஒவ்வொன்றுமே பாடி டிசைன் வந்து ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குங்க. உங்களுக்கு கலர் சேமாக இருந்தாலும் இதுலேயே இந்த பர்பிளில் இதே டிசைனில் வந்து இந்த purple colour same blue colour இருக்குது. ஆனால் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வருங்க டிசைன். அதனால் உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ கரெக்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா மட்டும்தான் உங்களுக்கு என்ன கலர் சாரீ உங்களுக்கு வேணுமோ கரெக்டாக கொடுக்க முடியும். இதில் பாருங்கள், டெம்பிள் பார்டர் மாதிரி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பாந்தினிலேயே இது வரைக்கும் நம்ம யாராலையும் கொண்டு வர முடியாத ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இந்த டெம்பிள் டிசைன் பாருங்கள், நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இது வந்து கீழே நம்ம ஃப்ளீட்ஸ் எடுக்கும் போது கீழே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த டிசைனு ரொம்ப யூனிக்காக இருக்குது. இது வரைக்கும் பாந்தினி டிசைனில் இந்த கீழே இந்த மாதிரி டெம்பிள் டிசைன் வச்ச காட்டன் சாரீ நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம Sai Tex-இல் ஃபஸ்ட்டு நம்ம Sai Tex-இல் மட்டும்தாங்க கொண்டு வந்திருக்கோம். இதோட பல்லு போர்ஷன் பாருங்கள்.
ரொம்பவே யூனிக்காக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பல்லு போர்ஷன். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காட்டன் saree நல்ல ஒரு ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ திரும்பி திரும்பி நம்ம சேனலில் இது தேர்ட் டைம் நம்ம போட்டிருக்கோம். ஒவ்வொரு டைமும் போடும் போது பார்த்தீங்கன்னா 1 or 2 ஹவர்ஸில் ஃபுல் ஸ்டாக் அவுட் ஆகிடுது. திரும்பி நீங்கள் கேட்குறதுனாலே இது வந்து பார்ட் 2வாக நேற்றுக்கு போட்டதோட கண்டினியூஸாக இந்த பார்ட் 2வும் கொண்டு வந்திருக்கோம். இதில் என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ உங்களுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நான் சூப்பரான இன்னும் நல்ல நல்ல காம்பினேஷன்ஸ்லாம் உங்களுக்காக கொண்டு வர முடியும். இது மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.